வணக்கம் மக்களே, உங்கள் நாகு லேண்ட் ப்ரொமோட்டர்ஸில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை வந்து எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில் அடுத்து பள்ளி விளை அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை வந்து மொத்தம் 5 சென்ட். இந்த வீட்டு மனை வந்து நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த வீட்டு மனைக்கு வந்து சென்ட்டுக்கு 13 லட்ச ரூபா கேட்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த ஒரு இடம் தான் பார்த்துடுங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் 33 அடி பாத வசதியோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க ஃபைனல் ரேட்டு கேட்கக்கூடிய 13 லட்ச ரூபா கேட்காங்க. இது வந்து உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைன்னா நம்ம நாகு லேண்டு ப்ரொமோட்டர்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்மகிட்ட குறைந்த விலையில் வந்து வயல்கள், தோப்புகள் எல்லாமே இருக்குது. இது உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.